வீசப்பட்ட பழைய சிம் கார்டுல இருந்து தங்கத்தை பிரித்தெடுக்க முடியுமா? அந்த சிம் கார்டுக்குள்ள தங்கம் இருக்குமா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்கா? அந்த கேள்விக்கான பதில் இப்போ வெளியாகி இருக்கிறது ஒரு காணொளி மூலமாக. சீனாவை சேர்ந்த கியோவா அப்படின்ற ஒரு நபர் வந்து பழைய பொருட்கள்ல இருந்து தங்கத்தை பிரிச்செடுக்கக்கூடிய நிறைய வீடியோஸ் மற்றும் போட்டோஸை வந்து சமூக வலைதளங்கள் ஊடாக வெளியிட்டிருந்தாரு. சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்போ பழைய வீசப்பட்ட ஒரு சிம் அட்டையில இருந்து தங்கத்தை பிரிச்செடுக்கக்கூடிய ஒரு வீடியோவையும் போட்டோஸையும் வந்து வெளியிட்டிருக்காரு. நூற்று தொண்ணூற்றோரு கிராம் தங்கம், அதே மாதிரி அந்த தங்கம் வந்து இருபத்தி ஆறு லட்சம் மதிப்புள்ளது. இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சத்தியமா எங்களுக்கே தெரியல. அதுவும் நூற்று தொண்ணூற்றோரு கிராம் தங்கம், இருபத்தி ஆறு லட்சம் மதிப்புள்ள தங்கம். கிட்டத்தட்ட அந்த சிம் கார்டு வந்து எந்த அளவு சைஸ் இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அதுல இருந்து எப்படி இவ்வளவு மதிப்புள்ள தங்கத்தை எடுத்திருக்க முடியும் அப்படின்றது இன்றைக்கு வரைக்குமே ஆச்சரியமான ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இவர் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பழைய பொருட்கள்ல இருந்து தங்கத்தை பிரிச்சு எடுக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்தவர். இந்த வேலையைத்தான் செஞ்சுட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்போது இவருக்கு இதெல்லாம் சுலபம் அப்படின்னு சொன்னாலும் பார்க்கக்கூடிய எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதை பார்க்கும்போது அந்த தங்கத்தோட அளவே இவ்வளவுதான் இருக்கும். ஆனா அது இருபத்தி ஆறு லட்சம் மதிப்புன்னு சொல்றாங்களே, இந்த காலப்பகுதிகள்ல இப்படி சிம்மட்டையில இருந்து தங்கத்தை பிரிச்செடுக்கிறார் அப்படின்னு சொன்னா அவரோட டேலண்ட்டுக்கு நம்ம என்ன சொல்றது, எது கொடுத்தாலும் ஈடு இணையாகாது.